kovai Mila vlog channel. இன்னைக்கு நம்ம சேனலில் கோயம்புத்தூர் சாய் ட்ரேடர்ஸில் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். சாய் ட்ரேடர்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாளையத்தில் வந்து இருக்குது. கவுண்டம்பாளையம் கவுண்டர் மில்லில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே வந்து கல்யாண காம்போஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன கொடுக்குறாங்க, எவ்வளோ ரேட்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
சீட்டு சோஃபா ஒன்று, ஒரு டீபாய் ஒன்று, இந்த மாதிரி ஒரு ஃபோர் சீட்டு டைனிங் டேபிள் ஒன்று, அதுக்கப்புறம் gas table two burner gas table ஒன்று தரலாங்க்கா.
ஓகே, கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாகவே நீங்கள் வந்துட்டு ஃப்ரீ டெலிவரி.
ஃப்ரீ டெலிவரி கொடுத்துடலாம் நம்ம.
இந்த காம்போ வாங்கினா அது கூட வந்து நீங்கள் கிரைண்டரும் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிஃப்டா வந்து கிரைண்டரும் கொடுக்குறாங்க.
நம்ம கிரைண்டரை ஃப்ரீயாக கொடுத்துறோம். இது ஆமாம், ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துடும்.
நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த காம்போ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கே டாப் லோட்ல கொடுக்குறீங்க வாஷிங் மிஷின்.
ஆமாங்க்கா, இப்போ ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துடும்.
ஓகே
சிங்கிள் டோர், அதுக்கப்புறம் ஃபைவ் சீட்டு சோஃபா ஒன்று வந்துடும்.
ஓகே, இந்த சோபாவும் சேர்த்து வருதா உங்களுக்கு?
ஆமாங்க்கா, இங்கிட்டு பாருங்க, இங்கே ஒரு ஒரு ஏசி ஒன்று, ஃபைவ் ஒன்றரை டன் வேற ஃபுல் வாங்கின அவசியம் இல்லை.
இதோட இந்த சோபா வந்துடுது. பொண்ணுக்கு வெளியில தனியா எதுவுமே நீங்க வாங்கணுன்ற அவசியமே.
நீங்கள் இங்கே வந்து சும்மா ஒரு கிளாஸ் பார்த்தா போதும், நீங்களே இங்கேருந்து அப்படியே அழுட்டி போயிருவீங்க.
Okay, A C, sofas, dining table, கட்டிலு, மெத்தை, உங்களுக்கு எல்லாமே கபோர்டு, உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வந்துடுதுங்க.
அந்த மாதிரி தான்.
இதெல்லாம் உங்களுக்கு என்ன ரேஞ்சில் ஸ்டார்டிங் ரேஞ்சில் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸ்மார்ட் டிவி பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட வந்து கூகுள் டிவி இருக்குங்கக்கா. முப்பத்திரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம் நமக்கு.
ஓகே, முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே, ம்
அங்கே பாருங்க, ஹையர் இருக்கு, ஒனிடா ஒன் டம்ளர் இருக்கு, ஸ்மார்ட் டிவி இருக்கு, கூகுள் டிவி இருக்கு. நம்ம நாற்பத்தஞ்சாயிரம் வரும் இது.
அறுபத்தஞ்சு இன்ச்சு.
வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பக்கம் போகிற மாடல் இதெல்லாம்.
ஆ நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. இது ஃபிஃப்டி இன்ச்சில் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சுக்குலாம் என்ன ரேஞ்சில் கொடுத்துருக்கீங்க?
ஆமாங்கக்கா, ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பது ரூபாய்க்குலாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம
என்ன பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் இங்கே இருக்கு. உங்களுக்கு வாரண்டியோடய நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க.
வாரண்டி இருக்கா. ஸ்பீக்கர் மிவி இருக்கு, போட் இருக்கு, அதுக்கப்புறம் கோவோ இருக்கு ஆஃபரில்.
ஓகே ஓகே, நாலாயிரத்தி எட்நூறுவாலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அமேசிங்காக இருக்கும். கீழே உங்களுக்கு கபோர்டு இதெல்லாம் வந்துடுது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எட்நூறுவாய், ஆறாயிரத்தி எட்நூறுவால கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு கபோர்டு கீழேயும் உங்களுக்கு வந்துடுது. இதெல்லாம் உங்களுக்கு ஆறாயிரத்தி எட்நூறுவா. இதுவும் ஆறாயிரத்தி எட்நூறுபா உங்களுக்கு வருது. இது கபோர்டு வந்துடுது. பூஜாவுக்கு தேவையான எல்லாமே நீங்கள் வந்து இதில் வந்து வச்சுக்கலாம். இதுவும் அதே ரேஞ்ச் தானே?
ஆமாங்க்கா, அது அது
இதுவும் ஏழாயிரத்தி எட்நூறுபா உங்களுக்கு நல்லா பெருசாக உங்களுக்கு இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க ஆஃபரில்.
ஆமாம், நீங்கள் வந்து இங்கே நிறைய மாடல் நம்ம கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி எட்நூறுவா அந்த ரேஞ்சில் தான்க்கா வரும் உங்களுக்கு.
ஐயாயிரத்தி எட்நூறுவால வருதா?
ஆமாம், ரேஞ்சில் வரும்.
ஓகே, இருபத்தி எயிட்டில் வருதுங்களா?
ம்,
சரி, இருபத்தி எட்டாயிரம் இந்த மாதிரி வருது.
இருபதாயிரம் தான் நமக்கு கொடுத்துருக்கோம்.
மொத்தமாகவே உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கீங்க.
இருக்காங்க.
பாதி ரேட்டில் வர்ற மாதிரி இருக்குது. வெளியில் எடுத்தால் உங்களுக்கு முப்பதாயிரத்துக்கு.
ஆமாம், வெளியே
Sai traders எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் கவுண்டர் மில்லில் தான் வந்துட்டு இந்த ஷாப் வந்துட்டு ஒரு ஷோரூம் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் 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 ஆஃபரில் தான் போட்டுட்ருக்காங்க. பாதி ரேட்டில் இப்போ வந்து நியூ இயர் ஆஃபர், கிறிஸ்மஸ் ஆஃபர்னு போட்டுட்ருக்காங்க. எல்லாமே நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாத ரேட்டு இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே இங்கே வந்து ரேட் கம்மியாக நீங்கள் எடுத்துக்கலாம். பீரோ, கட்டில், வாஷிங் மிஷின், ஏசி எல்லாமே எந்த பொருள் தான் இல்லைன்னு இல்லைங்க. எல்லா பொருளுமே இங்கே கிடைக்குதுங்க சாய் ட்ரேடர்ஸில். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கூகுளில் மேப் போட்டு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு sai traders காமிக்குங்க. மறக்காமல் சாய் ட்ரேடர்ஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ உங்க கல்யாண காம்போ வந்து என்ன ரேட்ல வந்து நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போதைக்கு நம்ம ரெண்டு காம்போ பிரிச்சுருக்கோம்.
ரெண்டு காம்போல கொடுத்துட்டு
ஸ்டாண்டர்ட் காம்போ, இன்னொன்று வந்து எக்ஸிக்யூட்டிவ் கல்யாண காம்போ, ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கோம்.
ரெண்டு வகையா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், இதில் பாருங்க, குயின் சைஸ்க்கு காட் ஒன்று, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டூ ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ஒரு ஃபைவ் சீட்டு சோஃபா ஒன்று, ஒரு டீபாய் ஒன்று, இந்த மாதிரி ஒரு ஃபோர் சீட்டு டைனிங் டேபிள் ஒன்று, அதுக்கப்புறம் gas table two burner gas table ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு மிக்சி வந்துரும்க்கா.
ஓகே ஓகே கேஸ் ஸ்டவ் ம்
தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுத்துடலாம். வித் இது வாங்குறவங்களுக்கு இந்த கிரைண்டர் ஃப்ரீயாக கொடுத்துடலாம்க்கா.
எல்லாமே சேர்த்து தமிழ்நாடு ஃபுல்லாவே நீங்க வந்துட்டு ஃப்ரீ டெலிவரி.
ஃப்ரீ டெலிவரி கொடுத்துடலாம் நம்ம.
இந்த காம்போ வாங்கினா அது கூட வந்து நீங்க கிரைண்டரும் சேர்த்து இதுவே ஒரு கிஃப்ட் தான்.
நம்ம கிரைண்டரு ஃப்ரீயாக கொடுத்துறோம். ஆமாம், இது நம்ம கிஃப்டாக கொடுத்துடலாம்.
அதோட சேர்த்து இன்னொரு டபுள் கிஃப்டா கொடுத்து ரெண்டு கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
டூ லிட்டர் லக்ஷ்மி கிரைண்டரு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம் இதுக்கு.
ஓகே, இது வந்து அதோட கிஃப்டா. இந்த கல்யாண காம்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிஃப்டா வந்து கிரைண்டரும் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
இதுவே உங்களுக்கு பெரிய கிஃப்ட் தாங்க. வெளியில எடுத்தீங்க அப்படின்னா இந்த ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த காம்போ ரேட்ல வந்து கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபரோட சேர்ந்து உங்களுக்கு இந்த ஆஃபரும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அடுத்து இந்த காம்போ வந்து இந்த ரே இதில் எதுவும் சொல்லணுங்களா?
இது வந்து இது ஒரு இது இந்த ரேட் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்க்கா வரும் இந்த இது.
நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த காம்போ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அங்க பாருங்க, அந்த கல்யாண செட்ல இதை வந்து கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சுக்கோங்க. இதுல வர செட்ல வந்து உங்களுக்கு எல்லாமே அங்க என்ன போய் சொல்றீங்களா?
ஒரு குயின் சைஸ் காட் வந்துருங்கக்கா, ஒரு ஃபைவ் சீட்டு சோஃபா வந்துடும், ஒரு four three jar mixie வந்துடும், ஒரு டீபாய், டூ பர்னர் ஸ்டவ்வு, ஒரு ஃபோர் சீட்டு டைனிங் டேபிள், ஒரு டூ டோர் வார்ட்ரோப்பு, சைட் டேபிள் ஒன்று, அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து ஒரு கிரைண்டர் ஃப்ரீயாக கொடுத்துடலாம்க்கா.
okay, அதோட சேர்ந்து ம் இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுவதுமே ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீயாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துடலாம். ஆமாம், இதோட செட் ரேட்டு நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா எந்த ஊர்ல இருந்தும் நீங்க வந்து ஆர்டர் மட்டும் பிளேஸ் பண்ணிக்கோ இருந்தாலும் நீங்க எங்க இருந்து வேணாலும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதுமே ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்து இந்த ஆஃபர் வந்து சொல்லுங்க. ஒரு லட்சத்தி ஐயாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த ஆஃபர்ல.
இந்த ஆஃபர் ஆமாங்க்கா, இதுக்குமே அப்படிதான்.
ஓகே
இதுக்கு பாருங்க, குயின் சைஸ் காட் ஒன்று, ரெண்டு ஸ்லீவ்ஸ் பேண்டில் இருக்கிற ரெண்டு பில்லோ ஒன்று வந்துடும்.
ஓகே இந்த பில்லோ நல்லா சாஃப்டா உங்களுக்கு இருக்கு.
ஆமாம், ஒன்னோட டாப்போட வாஷிங் மிஷின் ஒன்று வந்துடும், ஒரு வேர்பூல் ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துடும்.
டாப் லோட்ல கொடுக்குறீங்க வாஷிங் மிஷின்.
ஆமாங்க்கா, ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துடும், சிங்கிள் டோர், அதுக்கப்புறம் ஃபைவ் சீட்டு சோஃபா ஒன்று வந்துடும்.
ஓகே ஓகே இந்த சோபாவும் சேர்த்து வருதா உங்களுக்கு?
ஆமாங்க்கா, இங்கிட்டு பாருங்க, இங்கே ஒரு ஒரு ஏசி ஒன்று, ஃபைவ் ஒன்றரை டன் வேர்பூல் ஏசி ஒன்று வந்துடும்.
இதோட இந்த சோபா வந்துருது. ஏசியும் சேர்த்து கொடுக்குறீங்களா?
ஆமாங்க்கா, அதுக்கப்புறம் வாங்கின அவசியம் இல்லை.
அப்ப எதுவுமே பொண்ணுக்கு வெளியில தனியா எதுவுமே நீங்க வாங்கணும்ன்ற அவசியமே.
நீங்கள் இங்கே வந்து சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்தா போதும், நீங்களே இங்கேருந்து அப்படி அழுட்டி போயிருவீங்க.
ஓகே,
அந்த மாதிரி தான் நம்ம ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமா. நீங்க வந்து எதுவுமே உங்க ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, உங்களுக்கு சோபா, கட்டிலு, உங்க டைனிங் டேபிளோட வருது.
டைனிங் டேபிள் வந்துடும், அதே டூ பர்னர் ஸ்டவ் வந்து வந்துடும், ஒரு வா ஒரு மிக்சி வந்துரும்க்கா.
மிக்சி அதுக்கு வந்து கிஃப்டா என்ன கொடுக்குறீங்க? மிக்சி கொடுத்துறீங்களா?
இங்கே பாருங்கக்கா, இந்த மாதிரி கிரைண்டர் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க்கா. அதே கிரைண்டர் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
அதே கிரைண்டரும் இதோட சேர்ந்து வருதா? ஏசியும் வந்துருது உங்களுக்கு.
ஆமாங்க்கா,
இங்க பாருங்க, இதை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி காமிங்க. உங்களுக்கு fridge, washing machine, A C, sofa set, dining table, கட்டிலு, மெத்தை, உங்களுக்கு எல்லாமே கபோர்டு உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வந்துடுதுங்க. இந்த மாதிரி ஆஃபர் உங்களுக்கு எங்கெங்க கிடைக்கும்? நம்ம sai traders தான் கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து மிஸ் பண்ணாம ஆர்டர் வந்து நீங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஆஃபர்ல உங்களுக்கு அதோட கிரைண்டரும் உங்களுக்கு தனித்தனியா நீங்க போய் ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், டைனிங் டேபிள் வாங்கணும், கேஸ் ஸ்டவ் வாங்கணும், எதுவுமே நீங்க த- தனியா எதுவுமே நீங்க வாங்க தேவையில்லை. சோபாஸ் இன்க்ளூட் உங்களுக்கு சோபாஸ் எல்லாமே வந்துடும். உங்க பொண்ணுக்கு நீங்க வந்து கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சீரா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம sai traders வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க அவங்க ஆர்டர். நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா ஒண்ணுமே உங்களுக்கு வந்து ரேட் வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சில் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல என்ன ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட்
ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம ஸ்டார்டிங் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம்க்கா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுவால இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க ஆஃபர்ல.
ஆமாம், நீங்கள் வந்து இங்கே நிறைய மாடல் நம்ம கலெக்ஷன்ஸும் இருக்குது.
ஓகே,
பார்ட்டிக்கு போர்டு இருக்குது, எம்டிஎஃப்லேயும் இருக்குது. இதுமாதிரி ரொட்டேட்டிங் டைப் நம்மகிட்ட வந்து ஆஃபர்லேயும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ரொட்டேட்டிங் டைப்பு அங்கிட்டு இருக்குங்கக்கா.
இது வந்து ரொட்டேட்டிங் டைப்ல இருக்குங்களா?
நான் அதை காமிக்கிறேன் நான்.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேட்ல உங்களுக்கு?
இருக்கும் நாலாயிரத்தி எட்நூறுவா, மூணாயிரத்தி எட்நூறுவா, ரெண்டாயிரத்தி எட்நூறுவா ஸ்டார்டிங் இருக்குது.
மூவாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறுவாலேருந்து நாலாயிரத்தி எட்நூறுவா, மூட்டாய் மூணாயிரத்தி எட்நூறுவா இந்த மாதிரி இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே,
இது வந்து மாடல் நிறைய நிறைய மாடல் இருக்குது நம்மள்ட்ட.
இதெல்லாம்
வித்தியாசமான டிசைன்ஸ்லேயும் இருக்குது.
ஆ டிசைன்ஸாக இருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன ரேஞ்சில் வருது உங்களுக்கு?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி எட்நூறுவா இந்த ரேஞ்சில் தான்க்கா வரும் உங்களுக்கு.
ஐயாயிரத்தி எட்நூறுவால வருதா?
ஆமாம்,
ஓகே, இதெல்லாம் என்ன ரேஞ்சில் வருது?
அதுவுமே ஐயாயிரத்தி எட்நூறுவா தான்க்கா அந்த இது.
ஐயாயிரத்தி எட்நூறுவால ட்ரெஸ்ஸிங் டேபிள் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, அழகா இருக்கு.
ஆமாம்,
இந்த ஊஞ்சல்லாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
இந்த மாதிரி ஊஞ்சல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் மாதிரி ரேஞ்சில் வரும்க்கா உங்களுக்கு.
எவ்வளவு?
டுவெண்ட்டி எயிட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி ரேஞ்சில் வரும்.
டுவெண்ட்டி எயிட்ல வருதுங்களா?
ம்,
சரி, இருபத்தி எட்டாயிரம் இந்த மாதிரி வருது. இந்த ஊஞ்சல்
அந்த வந்து அதே தான்க்கா. இந்த மாதிரி சோஃபாலாம் பாருங்க, இருபதாயிரத்துக்கு செட்டு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் எல்கார்னர்.
இருபத்தி எட்டாயிரம் இந்த மாதிரி. இது எல்கார்னா இதெல்லாம் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், இது வந்து செட்டு இருபதாயிரம் தான் நமக்கு கொடுத்துட்ருக்கோம்
மொத்தமாவே உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கீங்க.
எல்கார்னர்.
பாதி ரேட்ல வர்ற மாதிரி இருக்கு. வெளியில எடுத்தா உங்களுக்கு முப்பதாயிரத்துக்கு மேல வரும்.
ஆமாம், வெளியே எடுத்தீங்கன்னா முப்பதாயிரம் பக்கம் வந்துரும்க்கா உங்களுக்கு.
இதை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல வாரண்டி கொடுக்குறீங்களா?
வாரண்டி கொடுத்துடலாங்க்கா, பிரச்சனை இல்லை.
இது இதுலயும் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு. sai traders தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு எது எதுவுமே நீங்க தனியா போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. sai traders வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ, கட்டில் உங்களுக்கு எல்லாமே நீங்க வந்து இங்கேயே எடுத்துக்கலாம். அழகழகா இருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ்லாம் சூப்பரா இருக்கு. இப்போ வந்து நம்ம பூஜா கபோர்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் உங்களுக்கு இதெல்லாம் என்ன ரேட்ல வருதுங்க?
நாலாயிரத்தி எட்நூறுவா தான் பூஜா ரேக் கொடுத்துட்ருக்கோம்க்கா ஆஃபரில்.
நாலாயிரத்தி எட்நூறுவாலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அமேசிங்கா இருக்கும். கீழே உங்களுக்கு கபோர்டு இதெல்லாம் வந்துருது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அழகா உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வருது?
இதுவும் நாலாயிரத்தி எட்நூறுவாங்கக்கா. எங்கிட்டனா ஆறாயிரத்தி எட்நூறு.
இதுவும் நாலாயிரத்தி எட்நூறுவால வந்து உங்களுக்கு வருது.
ஆமாம்,
இது நல்லா உங்களுக்கு சாமி போட்டிருக்க மாதிரி இருக்கு. இது உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வருது?
இதுவும் நாலாயிரத்தி எட்நூறுவா. இந்த மாதிரி இதில் எம்டிஎஃப்ல வருதுங்கக்கா இதெல்லாம்.
ஓகே
இதே பார்ட்டி போர்டு இருக்குது, எம்டிஎஃப் இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே,
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஆறாயிரத்தி எட்நூறுவா வரும்.
இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆறாயிரத்தி எட்நூறுவால கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு கபோர்டு கீழேயும் உங்களுக்கு வந்துருது. இதெல்லாம் உங்களுக்கு ஆறாயிரத்தி எட்நூறுவா. இதுவும் ஆறாயிரத்தி எட்நூறுபா உங்களுக்கு வருது.
இதெல்லாம் ஏழாயிரத்தி எட்நூறுரூவா வரும்க்கா இதெல்லாம்.
இது வந்து ஏழாயிரத்தி எட்நூறுபா. உங்களுக்கு வந்து பீரோ சைஸ்க்கே உங்களுக்கு நல்லா பெருசா இருக்கு. மேலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழேயும் உங்களுக்கு ட்ரா வந்துடுது, கபோர்டு வந்துடுது. பூஜாவுக்கு தேவையான எல்லாமே நீங்க வந்து இதுல வந்து வச்சுக்கலாம். இதுவும் அதே ரேஞ்ச் தானே?
ஆமாங்க்கா, அது அதே.
இதுவும் ஏழாயிரத்தி எட்நூறுபா உங்களுக்கு நல்லா பெருசா உங்களுக்கு இருக்குங்க. இதுவும் உங்களுக்கு பூஜா ரேக்கு தானா?
ஆமாங்க்கா.
இது என்ன ரேஞ்சில் வருது?
இதெல்லாம் ஒன்பதாயிரத்தி எட்நூறுவா ரேஞ்சு.
ஒன்பதாயிரத்தி எட்நூறுவா உங்களுக்கு மிரரோடு வந்துடுது. நல்லா சூப்பரா இருக்கு.
டிவி போயிடலாமா?
ஆ ஆமா, டிவி பார்க்கலாம்.
டிவிக்கு போயிடலாம்.
இந்த கபோர்டு
இதுவே நான் நாலாயிரத்தி எட்நூறுவா அந்த ரேஞ்சு தான்க்கா.
நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இதுவும் நாலாயிரத்தி எட்நூறுவாயோட ரேஞ்ச் தான்.
ஆமாங்க்கா,
இந்த மாதிரி பூஜா ரேக்கு எல்லாமே பார்க்கணும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா Sai traders வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர் ரேட்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி வந்து காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துருவீங்கல்லங்க.
கண்டிப்பாக கொடுத்துடலாங்க்கா.
அஃபோர்டபுள் ரேஞ்சில் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க, ரேட் கம்மியாக பண்ணி கொடுப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வந்து எல்லாம் உங்களுக்கு என்ன ரேஞ்சில் ஸ்டார்டிங் ரேஞ்சில் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸ்மார்ட் டிவி பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட வந்து கூகுள் டிவி இருக்குங்கக்கா. முப்பத்திரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் கொடுத்துட்டு இருக்கீங்க.
நம்ம வெளியே எடுத்தீங்கன்னா எப்படி இருந்தாலுமே பத்தாயிரத்தி ஐநூறுரூவா பன்னெண்டாயிரம் அப்படி போகிற மாதிரி தான் நம்ம இதெல்லாம்.
ஓகே, எட்டாயிரத்தி ஐநூறு. வெளியில எடுத்தோம்னா அந்த மாதிரி வரும். அதை வந்து நீங்கள் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். நீங்கள் வெளியே இன்னொன்று பிராண்ட் டிசிஎல் இருக்குன்னு டிசிஎல் இருக்குது, எல்ஜியுமே எல்ஜி இருக்குது, அங்கே பாருங்க ஹையர் இருக்குது, ஒனிடா ஒன் நம்மள்ட்ட இருக்குது, ஸ்மார்ட் டிவி இருக்குது, கூகுள் டிவி இருக்கு நம்மள்ட்ட இருக்குது.
ஓகே ஓகே ம்
நம்மள்ட்ட இப்போ ஸ்மார்ட் டிவி பண்ணால் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஓகே ஓகே
இதே கூகுள் டிவி பண்ணால் பதினாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா, பதினாயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாமே.
ஓகே. ஆனால் வெளியில இருக்கிறத விட நீங்கள் வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சில் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து நல்லா உங்களுக்கு இந்த இன்ச் பெரிய டிவி எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ வருது?
அறுபத்தஞ்சு இன்ச்சுங்க இதெல்லாம் நாற்பத்தஞ்சாயிரம் வரும்.
அறுபத்தஞ்சு இன்ச்சு.
இது வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பக்கம் போகிற மாடல் இதெல்லாம்.
ஆ நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. இது ஃபிஃப்டி இன்ச்சில் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சுக்குலாம் என்ன ரேஞ்சில் கொடுத்துருக்கீங்க?
ஆமாங்க. ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பது ரூபாய்க்குலாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க நம்ம.
என்ன பிராண்ட்ல வேணுமோ என்ன கம்பெனில அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், பிராண்டுக்கு ஏற்ற வயசு உங்களுக்கு வந்து
பிராண்டட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து லோக்கல் பிராண்ட்ல கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க வந்து யோசிச்சுக்கிற வேணாம். உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் இங்க இருக்கு. உங்களுக்கு வாரண்டியோடய நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க.
வாரண்டி இருக்கு. ஆமாங்க.
ஸ்பீக்கர் ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு என்ன ரேஞ்சில் கொடுத்துருக்கீங்க?
ஆ மி இருக்குங்கக்கா. ஸ்பீக்கர் மிவி இருக்குது, போட் இருக்குது, அதுக்கப்புறம் கோவோ இருக்குது.
ஓகே ஓகே.
நம்ம மிவிலாம் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எழுநூறுவான்னு ஸ்டார்டிங்கில் இருக்குங்கக்கா.
ஸ்டார்டிங் வந்து மூவாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து இருக்கு.
முப்பத்தெட்டு வாட்டில் வந்து. ஆமாம்,
இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ்லாம் உங்களுக்கு என்ன ரேஞ்ச்?
இந்த மாதிரி சப் ஊஃபரு உங்களுக்கு இதெல்லாம் வேணும்னா உங்களுக்கு வந்து மிவியில் இருக்குது பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு ஒன்று இருக்குது.
ஓகே
இங்கே போட்லேயும் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒன்று இருக்குது.
ஓகே.
இப்போ ஏழாயிரத்தி எட்நூறுரூவா இந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு இருக்குங்கக்கா.
எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
டிவியும் உங்களுக்கு ஸ்பீக்கரு, உங்களுக்கு mixie, washing machine, grinder, furniture items எது வாங்கினாலும் நம்ம Sai traders ல வந்து விசிட் பண்ணி பாருங்க.
நிறைய இங்கே வந்து எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க sai traders. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் அண்ட் இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் sai traders காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. kovai Mila vlog சேனலை வந்து subscribe and Insta page kovai Mila vlog அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.